அபு அப்து ரஹ்மான் அப்துல்லா ரலி அவர்கள் சொன்னதாவது தூதர் சல் அவர்கள் எங்களுக்கு இவ்வாறு அறிவித்தார்கள் நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களது தாயின் வயிற்றில் நாட்கள் விதையின் வடிவிலும் பின்னர் இதே கால அளவிற்கு ஒரு துண்டு சதையாகவும் இருந்தீர்கள் பின்னர் உங்களுள் ஆவியை ஊதி உயிர் தரக்கூடிய வானவர் அனுப்பப்படுகிறார் அவர் நான்கு விஷயங்கள் குறித்து கட்டளையிடுகின்றார் உங்களது வாழ்க்கை தேவைகளை தேடிக்கொள்ளும் வழிகள் உங்களது ஆயுட்காலம் உங்களது செல்கள் உங்களது வாழ்க்கை நல்ல முறையில் அமையுமா அல்லது துன்பகரமாக அமையுமா என்று வணக்கத்திற்குரியவர் எவரும் இல்லையோ அந்த அல்லாஹுவின் மீது ஆணையாக உண்மையிலேயே உங்களில் ஒருவர் சுவர்க்கத்திற்கும் அவருக்கும் இடையில் ஒரு கை அளவு தூரமே இருக்கின்ற வகையில் சுவர்க்க வாசியை போல் நடந்து கொள்வார் ஆனால் அவருக்காக எழுதப்பட்டிருப்பது அவரை முந்திக் கொள்கிறது ஆதலால் அவர் நரக வாசியை போல் நடந்து கொள்ள ஆரம்பித்து அதனால் அவர் நரகத்தில் நுழைகின்றார் இன்னும் உங்களில் ஒருவர் நரகத்திற்கும் அவருக்கும் இடையில் ஒரு கையளவு தூரமே இருக்கும் வகையில் நரக நெருப்புக்கு இரையாகும் விதத்தில் நடந்து கொள்கிறார் ஆனால் அவருக்காக எழுதப்பட்டிருப்பது அவரை முந்திக் கொள்கிறது இதனால் அவர் சுவர்க்க வாசியை போல் நடக்க அவர் சுவர்க்கத்தில் நுழைகின்றார் புகாரி முஸ்லீம்